Sriram.
Ram.
Good morning all. எல்லாம் நல்லா நைட்டு தூங்குனீங்களா?
Yeah, we had a wonderful time.
Okay.
Wonderful time here.
யா, நம்ம வந்து இப்ப டே 2ல இருக்கோம். இங்க வந்து இப்ப ருத்ரகுண்ட் மட்டும் நேத்து மிஸ்ஸிங் நைமிஷாரண்யத்துல. ருத்ரகுண்ட் போயிட்டு இங்க இருந்து அயோத்தியா கிளம்ப போறோம். அயோத்தியாக்கு போய் அங்க ராம்லல்லா தர்ஷன் எல்லாமே பண்ண இருக்கிறோம். தொடர்ந்து மாகங்கா டூரிசத்துல வரக்கூடிய வீடியோ பாருங்க. ஹர் ஹர் மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ். இன்னைக்கு நம்மளோட யாத்திரையில ரெண்டாவது நாள்ல இருக்கோம். ரெண்டாவது நாள் நைமிஷாரண்யத்துல ருத்ரகுண்டுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு பண்றதுக்காக வந்திருக்கிறோம். இங்க இருந்து கிளம்பி அயோத்தியா போறோம். பொதுவா இந்த நார்த் இந்தியா வரும்போது நம்ம கையால இங்க இருக்கக்கூடிய நீரை எடுத்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் இங்க இருக்கக்கூடிய லிங்கத்துக்கும் அபிஷேகம் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து நார்த் இந்தியால இந்த பக்கம் வடநாட்டுல இது வழக்கம், நம்ம ஊர்ல வழக்கம் இல்ல. ஆனா இங்க வந்து அது செய்யும் போது நம்ம கையால செய்யும் போது மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கும். இப்ப இந்த நந்தி பகவானுக்கு செய்யக்கூடிய அபிஷேகத்தோடைய பலன் புண்ணியம் இதை பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாருக்குமே கிடைக்கட்டும். Her her Mahadev.
Hara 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 Mahadev. जोड़ा चलाए कच्चे धागे में बंधा।
ஜெய் ஸ்ரீராம். நைமிஷாரண்யம் முடிச்சுட்டு அயோத்தியா போயிட்டு இருக்கோம். போற வழியில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சார் வந்து நம்ம கூட வந்திருக்க யாத்ரி சார் வந்து நீங்க உட்காருங்க மேம், உங்களுக்கு நான் சர்வ் பண்றேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து சார் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ரொம்ப ஸ்மூத்தா இந்த யாத்திரை போயிட்டு இருக்கு.
ஜாலியா போயிட்டு இருக்கு.
ஹர் ஹர் மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம். இன்னைக்கு நம்மளோட யாத்திரையோட இரண்டாவது நாள்ல இருக்கோம். அயோத்தியாவுக்கு வந்தாச்சு. காலையில இருந்து அயோத்தியால குப்தார் காட், சரயு நதி ஸ்நானம் அப்படின்னு முடிச்சுட்டு இப்போ வந்து ஹனுமன் கதி, ஹனுமன் மந்திர் தரிசனம் முடிச்சுட்டு போயிட்டுருக்கோம். இப்போ இதுக்கப்புறம் வந்து ராம்லல்லா தர்ஷன், ராம்லல்லால ப்ரோட்டோகால் தர்ஷன், VIP ticket arrange பண்ணியிருக்கோம். நம்மளோட ஸ்லாட் வந்து 7 to 9. இப்போ இதை முடிச்சுட்டு ராம்லல்லா தர்ஷனுக்கு போகிறோம். நாளைக்கு இங்கேருந்து பிரயாக்ராஜ் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சக்தி பீடம், திரிவேணி சங்கமம் ஸ்நானம் அப்படின்னு பண்ண இருக்கிறோம். தொடர்ந்து மாகங்கா டூரிசத்தில் வரக்கூடிய வீடியோவை பார்த்து நீங்களும் இந்த மாதிரியான யாத்திரைக்கு வந்த பலனடைங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.